R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Welcome viewers, R S A flash media வழங்கும் வாரம் ஒரு தகவல். இந்த நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோயிலை பற்றி தாங்க. அது சாதாரண கோயில் இல்லைங்க, மிகவும் சக்தி வாய்ந்த அற்புத நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு கோயிலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலிருந்து மார்த்தாண்டம் போகும் பாதையில் சாமியார் மடம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த சாமியார் மடத்துக்கு பக்கத்தில் புன்னைக்காட்டுவிளை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து ஜெகன் சொல்கிறவருக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை தோறும் ரெண்டு மணிக்கு வந்து கிருஷ்ணமாரி அம்மன் வந்து இந்த ஜெகன் சொல்கிறவருக்கு மேலே வருவதாகவும் அதன் மூலம் அந்த பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறப்படுகிறது. இந்த அருள்வாக்கு சொல்லும்போது நிறைய பக்தர்கள் நோயோடு வருவாங்க. அவங்களுக்கு இந்த அருள்வாக்கு மூலம் அந்த சாமியோட அருள் மூலம் இந்த நோய் குணமாகுது. நிறைய மக்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது. அவங்க என்ன வேண்டி வாராங்களோ, இறைவனை வணங்குறாங்களோ, அவங்க வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது. இதனால் பக்தர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதிகமாக வந்து கொண்டிருக்காங்க. கோயிலில் வரக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கொடையை எடுத்திருக்காங்க. அதில் பூப்படைப்புன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. இந்த பூப்படைப்பு நிகழ்ச்சியில் வந்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு மேலே கிருஷ்ணமாரி அம்மன் அருள் வந்து அந்த பூக்களுக்கு மேலே பூக்களை எல்லாம் தூவி நடனம் ஆடிய ஒரு நிகழ்ச்சியினை நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லெந்தியாக போயிட்டுருக்கிறனால இதனுடைய தொடர்ச்சி வந்து, அதாவது அலகு குத்துதல், சாமி ஆட்டம், இதனுடைய தொடர்ச்சி வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு R S A flash media YouTube சேனலில் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே விசிட் பண்ணுங்கள். இந்த கோயிலை வந்து பாருங்கள். நீங்கள் இறைவனை வேண்டி என்ன நினச்சி இறைவனை வேண்டி கேட்கிறீங்களோ அது கண்டிப்பாக இந்த கோயில் மூலமாக நடக்கும். மீண்டும் வாரம் ஒரு தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ராஜேஷ்.